sri guru jothidam astrologer Prakash. ஒருத்தருக்கு யாருக்கு வீடு அமையும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஒருத்தருக்கு லக்ன பாவம், நான்காம் பாவம், 12ஆம் பாவம், இந்த பாவங்களை வச்சு ஒருத்தருக்கு யாருக்கு வீடு அமையும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். குரு, சுக்கிரன், செவ்வாய் இந்த மூன்று கிரகத்தை ஒருத்தருக்கு வீடு அமையிறதுக்கு சொல்லுவாங்க. சுக்கிரனும் செவ்வாயும் ஒரு ஜாதகத்தில் வலுவாக இருந்துட்டா, இல்லை நான்காம் பாவகத்திலேயே நான்காம் பாவாதிபதியோட சம்மந்தப்பட்டுட்டா ஒருத்தருக்கு நல்ல வீடு அமையும். ஒருத்தருக்கு லக்ன பாவமே உணர்த்தும் எப்படிப்பட்ட வீடு அமையும் அப்படின்னு. இந்த நான்காம் பாவாதிபதி மூலிமா இந்த நான்காம் பாவகத்தில் அமரும் கிரகம் ப்ளஸ் நான்காம் பாவத்து அதிபதி, இந்த கிரகங்கள் ஒருத்தருக்கு வீடு அமையிறதை பற்றி சிறப்பாக சொல்லணும். இந்த நான்காம் அதிபதி திசையோ புத்தியோ நடக்கும்போது, இல்லை குருவோட புத்தியோ சுக்கிரனோட புத்தியோ, இல்லை குரு செவ்வாய் இந்த திசைகளோட கிரகங்களோட புத்தியோ திசையாவோ நடக்கும்போது ஒருத்தருக்கு வீடு சம்பந்தமான யோசனைகள் சிந்தனைகளை மேலோங்கி கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது ஜோதிடத்தில். நன்றி.